முடிச்சீங்களா?
அது மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். ஆனால் இது ஆறு ரூபா சொல்லுச்சுண்ணா, ஐயாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துருக்கேன்.
ஆ சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது வந்து ஆறே முக்கால் சொன்னேங்க, ஆறு ரூபாய்க்கு நூறுரூவா கம்மியாக கொடுத்துருக்கு.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போகுதுண்ணா?
அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தோம்னா ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இல்லை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை.
சரிங்க,
கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தான். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வியாபாரம் கம்மி தான்.
எல்லாத்துக்கும் ஸ்லோ தான்.
எல்லாத்துக்குமே வியாபாரம் கம்மி தான்.
சரி சரி. இன்னைக்கு வந்து இந்த சந்தைக்கு எப்படி வர்றது என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துருங்க.
ஓகே, சொல்லலாம்ண்ணா சொல்லலாம்ண்ணா. இந்த சந்தைக்கு வரணும்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து வரலாம்.
ம்
அவினாசிலேருந்து நீங்கள் நம்பியூர் வந்து இறங்கி நம்பியூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தால் மூணாம்பள்ளி சந்தை. அப்படி இல்லைன்னா அவினாசிலேருந்து கோபி வர பஸ்ஸில் ஏறினோம்னா மூணாம்பள்ளி சந்தையில் இறக்கி விடுன்னு சொன்னாங்கன்னா மூணாம்பள்ளி சந்தையிலேருந்து இறக்கி விடுவாங்க. இப்படி வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அவினாசிலேருந்து வந்தோம்னா. இப்படி ஈரோடு மாவட்டம் கோபிலேருந்து வந்தோம்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளதான் வரும், ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும்.
சரிங்க,
கோபிலேருந்து வரலாம். கோபிலேருந்து வரும்போது மூணாம்பள்ளி சந்தைன்னு சொன்னோம்னா கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க.
இறக்கி விட்டுருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில நடக்கிற சந்தை இது.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிலேருந்து அதிகபட்சம் ஒரு பத்து மணி வரைக்கும் இருப்போம்.
சரி, அப்படியே இன்னைக்கு பாத்துடலாங்களா?
போக பார்க்கலாம், தாராளம் பார்க்கலாம்.
எத்தனை க குட்டிகள் கைவசம் இப்போதைக்கு இருக்குங்க?
இருக்குன்னா பட் இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, அப்படி எனக்கு நீங்கள் யாராவது குட்டி வேண்டு ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க அந்த டயத்துக்குள்ளே.
ம்
சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுங்க.
சரி, ஓகே.
இடப்பட்ட நேரத்தில் ஃபோன் பண்ண வேண்டாம், பண்ணவே பண்ணாதீங்க.
பண்ண வேண்டாம், ஏன்னா அது வந்து வீடியோலேயே மென்ஷன் பண்ணிடுறோம்.
ஆ பண்ணிவிடுங்க. ஏன்னா
இருந்தாலும் அந்த ஷார்ட்ஸ் பார்க்குற ஆளு வந்து அந்த ஆர்வ கலர்ல உடனே கூப்பிடுவாங்களாட்டு இருக்கு, பார்க்குற டைம்லேயே கூப்பிடுவாங்க.
ஆமாங்க, ஆமாம். ஏன்னா என்னடா அவங்க லஞ்ச் டைம் பன்னெண்டு டு ஒன்று சில பேர்த்துக்கு இருக்கு.
ம்
சாப்பிட்டு போட்டு சரி ஃப்ரீயாக இருக்கிறமே பேசி பார்க்கலாம், அந்த மாதிரி நிறைய பேர் கூப்பிட்றவங்க இருக்காங்க.
சரிங்க,
பட் அவங்களுக்கு டைம் போகணுங்கிறக்கோசரம் எங்களை சிரமப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். நான் அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாம்.
நான்
இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க?
இன்னைக்கு என்கிட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுபாலேருந்து இருக்குண்ணா குட்டி.
ரெண்டு இரநூறுல இருந்து.
ரெண்டு இரநூறுலேருந்து இருக்கு குட்டி.
சரி ஓகே.
இந்த குட்டி
இந்த குட்டினா
இந்த குட்டி தான் ரெண்டாயிரத்தி இரநூறுபா சொல்லுது.
ரெண்டு இரநூறு. கெடாங்களா பறவையா?
பிறவை ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துடலாம்.
ம் ஒன்று எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறுவான்னு கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஏழ்நூறுவாய்னா கொடுக்கலாம்.
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா அசல் எனக்கு.
சரிங்க. ஆ இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள இருக்கு.
பதினஞ்சு நாள் ஆன குட்டி.
பதினஞ்சு நாள் ஆயிரத்தி எழுநூறுவான்னு கொடுத்துடலாம் கடைசி.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்னா கொடுக்கலாம். ஏழ்நூறுவாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறுரூவா அடக்கமாவது எனக்கு ஒரு இரநூறுவா கிடைக்கும்.
சரிங்க, சரி ஓகே.
இந்த குட்டினா மயிலம்பாடி.
இது மயிலம்பாடி குட்டிண்ணா. மயிலம்பாடி குட்டி.
கெடாய்ங்களா பறவையா?
இது பிறவண்ணா.
பிறவை குட்டி. என்ன விலைன்னா வரும்?
இது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு முந்நூறு சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
ரெண்டாயிரம் ரூபானா கொடுக்கலாம். குட்டி சூப்பரான குட்டி, நல்ல உயரமா வரும், நல்ல பெருவடை குட்டி.
சரிங்க, தரமான குட்டி.
குட்டி நல்லா தரமான குட்டி. ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளுக்குள்ள இருக்கு.
இருபத்தஞ்சு நாள். இன்னும் தொப்புள் கூடயே உழுகல.
தொப்புள் கொடி ஒழுகுலுங்க வேறு.
தொப்புள் கூடயே உழுகாத குட்டி, இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி.
குட்டி நீளம் பாருங்க, எவ்வளோ ஹைட் வெயிட், நல்லா நெட்டு நீளமா இருக்கும்.
ஃபைனல் என்ன ரேட் சொல்றீங்க?
ரெண்டு ரூபானா கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபாய்னா ஃபைனல்.
ரெண்டாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இந்த குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகே. இதுனா சண்டைக்கடாய்,
இது சண்டை கடாய்ண்ணா. சண்டை கடாய் கொம்பு பெருங்கொம்பா வரும், நல்லா முரட்டு கடாயா வரும்.
பெருங்கொம்பா வர்ற கெடா குட்டி. காது என்ன பறவைக்காதுங்களா?
ஆமாண்ணா, பரவாயில்ல.
பறவைக்காது, ஊசிக்காது, மோளிக்காதுன்னு சொல்லலாம்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
ரெண்டு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி, ரெண்டு ஐநூறு கெடா குட்டி.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ரெண்டு ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி முந்நூறுவானா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா,
குட்டி தரமான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி.
நல்ல குவாலிட்டியான குட்டி.
எந்த குட்டி எடுத்தாலும் தரமா இருக்கும்.
சரி, அடுத்து இந்த குட்டினா
ஆனா இது மயிலம்பாடி குட்டி, பிறவை குட்டி, பிறவை மேப்பு தர குட்டி, மேய்ச்சல் தரம்.
மயிலம்பாடியில பிறவை, மேய்ச்சல் தரத்தோட இருக்கு. என்ன விலைன்னா வரும்?
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லுது.
ரெண்டு ஏழுநூறு சொல்றீங்க.
ரெண்டு எழுநூறு.
என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுவானா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா கொடுக்கலாம்.
குட்டி பெரிய குட்டிண்ணா, மே மேப்பு குட்டி, மே மே
பிறவை குட்டி, மேய்ச்சல் தரத்தோட இருக்குது. மேய்ச்சு அது மேப்பல் மேய்ச்சல் குட்டி.
மேய்ச்சல் குட்டி.
சரி ஓகே.
ஓகே. ஹேங்கர் எடுக்கலையா?
ஆ இதே மயிலம்பாடிங்களா?
இது மயிலம்பாடி குட்டி, இது மேய்ச்சல் தர குட்டிண்ணா.
மேய்ச்சல் தரம் தான்.
ஆமா.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி எட்நூறுவா சொல்லுது.
ரெண்டு எட்நூறு. கெடாய்ங்களா பறவையா?
பிறவை பிறவை பிறவை.
பிறவை குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுவானா கொடுக்கலாம்.
ரெண்டு ஐநூறுனா முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
ரெண்டு ஐநூறு. இது ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசம் ஆன குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து
குட்டி குட்டி அச்சோடுங்க.
இது மயிலம்பாடிங்களா?
இது மயிலம்பாடிண்ணா,
மயிலம்பாடி. மயிலம்பாடியிலே பிறவை,
பிறவை. இது அப்ளை காமிச்சு பெரிய குட்டி, இது பெருசு.
அதை விட பெருசு. என்ன ரேட்னா வருது?
இது மூவாயிரம் ரூபா சொல்லுதுண்ணா.
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம்.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுண்ணா.
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு.
ஒரு மாசத்துக்கு மேல குட்டி வர தரம் எப்படின்னு
குட்டி நல்லா நெட்டு நீளமான குட்டி, பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு.
குட்டி நல்லா நெட்டு நீளம், குவாலிட்டியான குட்டி.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது ஒரு மூணு ரூபானா கொடுத்துடலாம்.
மூணு ரூபா சொல்றீங்க.
மூவாயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
மூவாயிரம் ரூபா ஃபைனல் முடிக்கலாம்.
மூவாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
இந்த குட்டினா
அண்ணா இது சண்டை கடாய்ண்ணா.
சண்டைக்கடா குட்டி, அடிக்கரிஞ்சில சேருங்களா?
கடாய் அடிக்கிறதுல அடிக்கிறதே வெள்ளை கலந்து வரு.
வெள்ளை
குட்டி கொம்போடு இருக்கு.
கொம்பு முளைச்சிருச்சு.
குட்டி கொம்புட்டுருச்சு. நல்லா தரமான குட்டி, நல்லா உயரமா நீட்டு போக்க ஒரு குட்டி.
ஆஹ் இது என்ன ரேட்னா வருது?
இது மூவாயிரத்தி ஐநூறுவா சொல்லுதுண்ணா.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு ஒன்றரை மாசம் இருக்குண்ணா.
கெடா குட்டிங்களா?
கிடாய்
கெடா குட்டி ஒன்றரை மாசமான குட்டி, மூணு ஐநூறு.
ஒன்றரை மாசம் குட்டி மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூவாயிரத்தி இரநூறுவானா கொடுக்கலாம்.
மூணு இரநூறுனா கொடுக்கலாம்.
மூணு இரநூறுவா கொடுக்கலாம்.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரும்.
சரி ஓகேண்ணா.
நல்ல தரமான குட்டி
இந்த குட்டினா
அண்ணா. இது வந்து மயிலம்பாடிக்கு குறும்பைக்கு சேர்ந்த எடவெட்டு குட்டி.
எடவெட்டு குட்டி, கெடா குட்டி, நல்லா ஊசிக்காதோட இருக்கு.
எடவெட்டு குட்டி, கெடா குட்டி, நல்ல மேய்ச்சல் தர குட்டி, அருமை மேய்.
ஆஹ் நல்ல மேய்ச்சல் தர. எத்தனை மாசம் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ரெண்டு மாசம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசமான குட்டி.
ரெண்டு மாசம்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது வந்து மூவாயிரத்தி எட்நூறுவா சொல்லுதுண்ணா. மூவாயிரத்தி ஐநூறுவானா கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
குட்டி பெரிய குட்டி, தரமான குட்டி.
சரி சரி,
இறக்கி விட்டு காமிக்கிறேன்.
நல்ல நெட்டு நீளமான குட்டி.
நல்ல உயரமா இருக்கு.
சரி ஓகே. அடுத்து அவ்வளோதானுங்களா?
அது
அடுத்து பெரிய சைஸ் குட்டி ஒன்று இருக்கு.
கொடுக்கல இல்லை, யாரும் கொடுக்கல இல்லை.
ஆ எல்லாம் எடுங்க. இது என்ன ரேட்னா வருது?
ஆனா இது மூணாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுண்ணா.
மூணு ஏழுநூறு. பிறவைங்களா கடாயா?
பிறவண்ணா மயிலம்பாடி குட்டி.
பிறவை குட்டி, மயிலம்பாடியிலே பிறவை குட்டி. இன்னைக்கு பூராமே இன்னைக்கு பூராமே எல்லாம் செம்பரியாவே இறங்கியிருக்கு.
மயிலம்பாடியில பிற ஒரிஜினல். ஆமாண்ணா, வெள்ளாடு கம்மியாக தான் கொண்டு வந்தேன்.
ஆ கொடுத்துட்டீங்க.
அது கொடுத்துட்டேன். வெள்ளாடு கொடுத்துட்டு நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன்.
சரி, இது என்ன ரேட்னா வருது?
இதை மூவாயிரத்தி இப்போ மூவாயிரத்தி நானூறுரூவா கொடுக்கலாம்.
மூணு நானூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
பாருங்க குட்டி வச்சோன்னு பாருங்க.
நல்லா நிக்க மாட்டேங்குதானா?
சரியான சேட்டைங்க. விட்டா பிடிக்க முடியாது,
சரி, விட்டா குடுகுடுன்னு ஓடிடு.
விட்டா பிடிக்க முடியாது.
சரி ஓகே. அடுத்தங்க
அவ்வளோ எல்லாமே போட்டேன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே போட்டாச்சு. சரி ஓகேண்ணா, அப்படியே
இதுல இருந்து நடத்தி
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வந்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எந்த எந்த டைம் கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லிருங்க. அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்தால் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் காலையில் நேரத்தில் கூப்பிடலாம்.
ம்
சாயங்காலம் வந்து நாலு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணலாம். என்னோட ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பது.
சரிங்க. எண்பது.
ஆமாங்க.
சரிங்க.
எடப்பாடி டயத்தில் கூப்பிட வேண்டாம்.
ஆ
ஏன்னா நாங்கள் சந்தையெல்லாம் போயிட்டு வந்துட்டு அந்த மத்தியான நேரத்தில் கொஞ்சம் நேரம் தூங்குவோம்.
சரிங்க.
சில பேர் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, மற்ற வேலைக்கு போகிறவங்களாம் அந்த லஞ்ச் டயத்தில் ஃப்ரீயாக இருப்பாங்க.
ம்
அந்த நேரத்தில் சரி ஃப்ரீயாக தான் இருக்கிற ஃபோன் பண்ணலாமேன்ட்டு கூப்பிட்றவங்க இருக்காங்க அந்த மாதிரி.
சரிங்க.
அதனால் அந்த டிஸ்டர்பன்ஸான டைமாக இருக்குது. அவர் ஃபோன் எடுக்கல அப்படிங்கிறனால அவங்களுக்கு ஏதாவது மனசு சங்கடமாக கூட இருக்கலாம். அதனால் ஓப்பனாக சொல்கிற காலையில் அந்த டைம் நான் சொன்ன டைம் ஆறு டு எட்டு, சாயங்காலம் நாலு டு எட்டு, இந்த டயத்துக்குள்ள மட்டும் ஃபோன் பண்ணுங்க.
சரி சரி. ஆ குட்டி சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்டாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம் அந்த டைம்ல கேட்கலாம்.
கேட்கலாம், அந்த டயத்துக்கு மட்டும் கூப்பிடுங்க.
சரி ஓகேண்ணா. ரொம்ப
ஏன்னா மற்ற சந்தையெல்லாம் போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிற டைம் எங்களுக்கு.
ஆ வேற எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணாம்பள்ளி சந்தைக்கு வருவோம் நாங்கள். திங்கக்கிழமை வந்து ஆதி குன்னத்தூர். செவ்வாய் புதன் வந்து சந்தைக்கு போகிறதில்லைங்க.
ம்
செவ்வாய் புதன் போகிறதில்ல. ஆனால் மற்ற சில பட்டியலுக்கு அங்கேயும் இங்கேயும் வேறு பர்ச்சேஸுக்கு நாங்கள் போயிடுவோம்.
சரிங்க.
வியாழக்கிழமை பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி போவோம். வெள்ளிக்கிழமை பூலுவப்பட்டி போவோம். வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் வந்து குண்டடம் குண்டடம் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
குண்டடம். சரி ஓகே. சரி, அப்போ குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
குட்டிகள் வேணும்னா தாராளமாக சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
இந்த சந்தைகளுக்கு வந்து கூட வாங்கிக்கலாம். சரி.
என்னென்ன லாங்கில் இருக்கிறவங்களாம் இப்போ கோயம்புத்தூர் வந்து குட்டி எடுக்கணும்னா அவங்களுக்குலாம் சிரமம், அதில் அலைச்சல் நிறைய இருக்குது.
ம்
நீங்கள் நான் எங்கே சந்தைகளுக்கு போகிறோமோ அந்த சந்தைகளுக்கு வந்தீங்கன்னா தரமான குட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா தரமான குட்டியை நான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதே மாதிரி தரமான குட்டியை கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
எங்கிட்ட வாங்கி வளர்த்துறவங்களாம் வந்து நல்ல ரிசல்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க.
சரி சரி
வளர்க்க தெரியாதவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு மிஸ் பண்ணிடுறாங்க. அது நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக வருத்தமாக தான் இருக்குது. அதனால நல்லா வளர்க்க தெரிஞ்சவங்க மட்டும் வந்து குட்டி வாங்கி வளர்த்துனீங்கன்னா அது எனக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா குட்டியோட வளர்ப்பு தெரியாம வந்து ஆசைக்கு வாங்கி வளர்த்து குட்டி வீண் பண்ணி போட்டு கடைசியில் வாங்கினவங்களும் சந்தோஷம், கொடுக்குறவங்களுக்கும் சங்கடம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
சரி ஓகே.
கொஞ்சம் அனுபவத்தை தெரிஞ்சுட்டு வந்து வாங்க.
சரி,
அப்படி இல்லைன்னு யாராவது அனுபவம் உள்ளவங்களை கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு வந்து வாங்க.
இல்லை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி வளர்த்துனா கூட ஓரளவுக்கு உருப்படி பண்ணிக்கலாம்.
கேளுங்க கேளுங்க. நான் நான் சொல்ற மாதிரி கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ
நான் நிறைய சொல்லியாச்சு. பால் மட்டும் தான் கொடுக்கணும்னா வீட்டில் போயிட்டு அவங்க வேற ஐடியா பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது பண்ணலாங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்க அது கொடுக்க சொன்னாங்க, இது கொடுக்க சொன்னாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் சில பேர் வந்து தப்பா பண்ணிடுறாங்க. அதனால குட்டிக்கு வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டுருது.
இழப்புகளை தவிர்க்காம.
இல்லை போல. ஆமா, நம்ம என்ன சொல்றோமோ அது படி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வளர்த்தாங்கன்னா கண்டிப்பா குட்டி கைவிட்டு போகாது.
சரி சரி
இப்போ ஆட்டுக்கு பால் ஊட்டுற குட்டி வாங்கிட்டு போறாங்கன்னா ஆட்டுல பால் குடிச்சுன்னு குட்டி தனியாக கொண்டே கொடாப்புல அடைச்சிடணும். அவங்க என்ன பண்றாங்க, ஆட்டோட விட்டுறாங்க. அந்த குட்டி ஓரமா படுத்து தூங்கிட்டு இருக்கும். ஆடு வந்து வயிற்று வயிற்றுல மிதிச்சதுன்னா குட்டி போச்சு. அதை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஆட்டோட தான் நிற்குது, அது வளர்ந்துக்கு ஆட்டோட தான் வளர்ந்து. ஆனால் அது என்ன கண்டிஷன்ல இருக்கு என்ன அப்படிங்கிறத அதை மெயின்டைன் பண்ண மாட்டேங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கனால ஓரளவுக்கு தவிர்க்கும்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்குறேன்.
பேசிக்காக ரேட் கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பால் குட்டினா பால் குட்டி பால் மட்டும் தான் கொடுக்கணும், தண்ணியெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ம்
நிறைய பேர் மிஸ்டேக் பண்றது இருக்குது. அந்த மாதிரி பாலில் அளவுக்கு அதிகமாக தண்ணி நிறைய கலந்து கொடுக்கறது அப்படியெல்லாம் கொடுக்கவே கூடாது குட்டியில்.
சரிங்க.
எந்த ஆடு மாடு பால் கொடுக்குதுன்னா அது வந்து தரமா பால் கொடுக்கும். எந்த ஆடு ஆடு மாடு வந்து தண்ணி கலந்து பால் கொடுக்குதா? ஏதாவது ஆடு மாடு தண்ணி கலந்து பால் கொடுக்குதா? இயற்கையில் இருக்குது அப்படி?
இல்லை இல்லை சொல்லுங்க.
இயற்கையிலே இல்லை கடவுள் கொடுத்தது. அப்ப ஏன் தண்ணி கலக்குறீங்க? ஒரிஜினலா அந்த ஒரு பசுமால்னா பசுமாலை வாங்கி கொடுங்க, இல்ல ஆட்டுப்பால் ஆட்டுப்பாலை கொடுங்க, குட்டி ஜெயிக்கும். அதை சொல் வியாபாரி சொல்றது கேளுங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கான்செப்ட்ல ஒரு ஐடியா சொல்லுவாங்க.
ஏன்னா அதை தெளிவாக தெரிஞ்சுட்டு வளர்த்துனோம்னா இழப்புகளை நம்மளும் தவிர்க்கலாம், பணத்துக்கு பணம் நட்டமாகாமல் இருக்கும், உங்களுக்கு வந்து சங்கடங்கள் வராமல் இருக்கும்.
கண்டிப்பா அதான் சொல்றேன், தயவுசெய்து சொல்றேன், வளர்க்க தெரிஞ்சா மட்டும் வந்து குட்டி வாங்கி வளர்த்துங்க. வளர்க்க தெரியலையா நாலு பேர்த்திட்ட உங்க பக்கம் முதல்ல நாலு பேர் தேங்க குட்டி வாங்குற என்ன பண்ணலாம் கேளுங்க, தப்பு இல்லை. கேட்டுட்டு அப்புறம் வந்து குட்டி வாங்கி வளர்த்துங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து காலையில ஒரு குட்டி ஜோடி முடிச்சிருக்கீங்க. ஆ ரெண்டு கடா குட்டி.
ஆமாண்ணா, ரெண்டு கடா குட்டி கொடுத்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க?
அண்ணா இது ஆறு ரூபா சொல்லுச்சுண்ணா, ஐயாயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
ஆ அஞ்சு ஏழுநூறு முடிச்சிருக்கு. எத்தனை மாசமான குட்டி இருக்குண்ணா ரெண்டும்?
இது இது வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சுண்ணா, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ இருபத்தஞ்சு நாள்.
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் மட்டும், ஒரு மாதம் பக்கம் ஆக போகுது.
ரெண்டுமே அடிக்கரிஞ்சில சேர்றதுங்களா?
ரெண்டு அடிக்கிறது. இது சண்டை கடை இல்லை, கொம்போடகு குட்டி.
சண்டை கடா குட்டி. அது பிறவைங்களா?
இது கடை, ரெண்டுமே கடை, ரெண்டுமே கடை.
ரெண்டுமே கடா குட்டி தான்.
கம்மியாக தான் கொடுத்துருக்கு அண்ணா. நம்ம பழக்கம் பழக்கம், அதனால அனுசரிச்சு கொடுத்துருக்கு.
கம்மி ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி சரி. அண்ணா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்களா? மூணாவது டைமு. முதல் வாங்கின குட்டியெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா க்ரோத்தா இருக்குங்களா? நல்லா இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
போதுமா? இந்தாங்க. மூணுமே தேக்கு தான். இல்லை கொய்யா இருக்குது, மகாகனி இருக்குது, ரெண்டு தேக்கு. மூணு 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 நட்டுங்க. இது வேணும் கொஞ்சம் நட்டாலும் நட்டுங்க. உங்கள் ஐடியா எப்படி அப்படி பண்ணுங்க. கொய்யா இருக்குது, மகாகனி இருக்குது, நல்லா அருமையாக நல்ல மரம் பெருசாக வரப்போகுது.
இன்னும் கொஞ்ச நேரம்ல எல்லாம் பறந்துரு.
ஆமாம் என்ன
அண்ணா நீங்க எங்கிருந்து வர்றீங்க? நாலு ரோடு. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி மரம் வாங்கிட்டு போயிருக்கீங்களா? மரக்கன்று எல்லாம் எப்படி இருக்குங்க? ஓரளவுக்கு பரவாயில்லையா?
அண்ணா வணக்கண்ணா.
ஓ வணக்கம்.
சாமிக்கு ஒரு கடை குட்டி கொடுத்துருக்குங்க அவருக்கு.
கெடா குட்டிங்களா?
ஆ கடை.
ஆஹ் என்ன ரகத்துல சேரும்?
இது நாட்டாடுங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
நாட்டாடு சூப்பர் கடை. அவர் நல்லா உயரம் நீட்டு பக்கம் வரும்.
ஆனா அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பி காமிங்க கடாய். நாட்டு வெள்ளாட்டு குட்டி பாக்குறது நல்லா ஜம்புட்டு இருக்கு.
குட்டி தரமான குட்டிண்ணா.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
நான் அது மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன்.
மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
சரி சரி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
காவடி வலை
காவலி வளையம். ஆஹ் இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. எப்படி வளர்த்துறது என்ன ஏதுன்னு பக்குவம் தெரியுங்களா? இல்ல தெரியும், ஏற்கனவே வளர்த்திருக்கீங்க.
சரிங்க, ஆல்ரெடி.
சரி ஓகே, கொண்டு போய் நல்லபடியா வளர்த்துங்க.
சரி.
ஆஹ் எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். அப்படியே வந்து உங்க பேரு?
கார்த்தி கார்த்தி கார்த்தி.
கார்த்தி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி வாங்க. சரிங்க சார், சரிங்க சார். ரெண்டு குட்டி கொடுத்துருக்குங்க.
ரெண்டு குட்டி, ரெண்டுமே ஜோடிங்களா?
ரெண்டு ஆ ரெண்டு ஜோடி. இது கெடா குட்டி, இது சண்டை கடாய் கூட சேர்ந்தது. குட்டி கொம்போடு அருமையான குட்டி.
சரிங்க.
சளி பீச்செல்லாம் கிடையாது, குட்டி தெளிவா இருக்குது.
சரிண்ணா.
இது பிறவை.
ஆ
இது சூப்பர் குட்டி, அருமையான குட்டி. சளி பீச்சல் கிடையாது, குட்டி நல்லா கெட்டி குட்டி, நல்லா திண்டு கட்டின குட்டி.
ம்
மேஞ்சி தோட்டத்தோட விட நல்லா பொறுக்கி நல்லா மேஞ்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியான குட்டி.
ஆ என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது வந்து ஆறே முக்கால் சொன்னங்க, ஆறு ரூபாய்க்கு நூறுரூவா கம்மியாக கொடுத்துருக்கு.
நூறுரூவா அஞ்சு தொள்ளாயிரத்துக்கு முடிச்சிருக்கீங்க.
அஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கொடுத்துருக்குறோம்.
சரி சரிங்க.
குட்டி நல்லா கேரண்டியான குட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான குட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குட்டி.
ஆமாம், தரமாக கொடுத்துருக்குறோம். இன்னும் கொண்டு போய் அவங்க பக்கமாக வளர்த்திக்க வேணும்.
சரி ஓகே.
கொடுக்குற நம்ம பொறுப்பு, வளர்க்குறதுன்னு அவங்க பொறுப்பு.
ஆ சரி ஓகே. அப்படியே மைக் மட்டும் அவர்கிட்ட கொடுங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம். ஆ நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நம்பியூர்லேருந்து வரோங்க.
நம்பியூர்ல இருந்து வர்றீங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம். ஆ இல்லைங்க, இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டுங்க, First
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல ஆடு வளர்த்துற அனுபவம் இருக்குங்களா?
ஆ இருக்கு இருக்குங்க. நான் சின்ன வயசுல இருந்து வளர்த்திக்கிறோம்.
அப்ப பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ சில பேர் வந்து அனுபவம் இல்லாமே வாங்கி கொண்டு போய் அடக்கு முடக்கம் ஏதோ ஒன்று பண்ணி குட்டிகளை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் கேட்குறேங்க.
ஆமா. இல்ல இல்ல எங்களுக்கு நான் சின்ன வயசுல மேய்ச்சி நம்மளுக்கு பழக்கம் இருக்கு.
சரி சரி சரி, ஓகே. அண்ணன்கிட்ட வாங்கிருக்கீங்க, குட்டிகள்லாம் நல்ல தரமா இருக்கும்.
சரி. ஆ சரி.
நீங்க வாங்கின இந்த ஆடு வந்து பல நூறு ஆடுகளாக பிறகு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப வாழ் பேர் ஆறுமுகம்.
உங்க பேருங்க? ஆறுமுகம்.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
அக்கா பேருங்க?
அக்கா பேர் கல்யாணிங்க.
கல்யாணி.
ஆமாம்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி.
இன்னைக்கு வந்தவங்கள பேரெல்லாம் வித்தியாசமா தான் இருக்கு. நிறைய பேர் காலையில இருந்து வந்தவங்க வித்தியாசமா சாமியினுடைய பேரே டச் ஆகி இருக்குது.
சரி சரி சரி, ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து பசங்க வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு என்னென்ன கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு கொய்யா நாத்து இருக்கு, தேக்கு நாத்து இருக்குது, மகாகனி இருக்கு.
மகாகனி இருக்கு.
ஆமா, மூணு வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
இது வரைக்கும் வந்து எத்தனை நாட்டுகள் கொடுத்துருக்கீங்க?
இப்போ ஏழாயிரம் கண்ணுக்கு மேலே கொடுத்துருக்குண்ணா.
ஏழாயிரம் கண்ணுக்கு மேல கொடுத்தாச்சு.
ஏழாயிரம் கண்ணுக்கு மேலே ஏழாயிரம் கண்ணுக்கு மேலே தாண்டிடுச்சு தாண்டிடுச்சு.
சரி சரி, ஆ சரி, ஓகே. இப்போ ரெண்டு கொய்யா கொடுத்துருக்கீங்களா? ஆளுக்கு ஒரு கொய்யா.
ஆ தேக்கு கொய்யா, இது தேக்கு, இது கொய்யா, இது கொய்யா, இது தேக்குண்ணா.
சரி. ஏ தம்பி வணக்கம். எப்படி ரெகுலரா கொண்டு போய் வாங்கிட்டு போறீங்க? வச்சு வளர்த்திட்டு இருக்கிறீங்களா? எத்தனை மரக்கன்று வச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
மூணு அஞ்சு.
மூணு, அஞ்சு. குண்டா எல்லாம் தண்ணி ஊத்துறீங்களா? சரி, ஓகே. பக்குவமா பாத்துக்கோணும். உன் பேரு?
Gokul.
எத்தனை படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth standard. நீங்க
Srihari. Srihari.
நீங்க எத்தனை படிக்கிற? எயித்து. சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா பராமரிச்சு வளர்த்தணும். ஓகேவா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி, நல்ல முறை. எவ்வளோன்னு கேட்குறாரு விலை? எத்தனை நாத்து வேணும் உங்களுக்கு?
ஒரு கண்ணு நூறு ரூபா. அது வந்து செங்கொய்யாங்க, ஆறு மாசத்துல காப்புக்கு வந்துரு.
ஆறுன்னு ஒரு ஏழு, அதிகபட்சம் ஒரு ஏழுக்கு எட்டுக்குள்ள காப்புக்கு வந்துரு.
ஒவ்வொரு காயும் அஞ்சு கிலோ ஆறு கிலோ வெயிட் பிடிக்கும்.
சரி, காசு வாங்கிட்டு வந்து நான் டீ கடைக்காரரு, நான் கேட்டு வந்துட்டு ஆமா.
அண்ணா நீங்க கடையில டீ போ போடுவீங்க அவர் தானே? அண்ணா நீங்க நம்ம பழக்கம் நானே வேற யாரும் நினைச்சேன். அண்ணா துண்டு கட்டுக்காட்டி நாம உருமாலை கட்டுக்காட்டி எனக்கு அடையாளம் தெரியல.
சிம்மா லேடி இருக்கு ஏட்டி.
கடைக்காரன் மொட்டையை சொல்லிட்டு, ஆனா எந்த கடைக்காரன் சொல்லல. நான் கடைக்காரா, மளிகை கடைக்காரா, சிமெண்ட் கடைக்காரா, டீ கடைக்காரா, எந்த கடைக்காரன் சொல்லணும்ல. நீ மொட்டையா கடைக்காரர் அப்படின்னா என்ன கடைக்காரன் நினைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நான் அது உருமாலை கட்டுக்கார எனக்கு சுத்தமா அடையாளம் தெரியல.
சரி சரி.
ஆனா நீங்க வந்து நாத்து வந்து என்ன விலைன்னு கேக்குறீங்க, தப்பு இல்ல. நான் வந்து நாத்து இந்த விலை சொன்னோம், ஆனா நீங்க வந்து விலை கேட்கல. ஆனா வந்து நாத்து வந்து நான் வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் காசு காசுக்கெல்லாம் கொடுக்குறது இலவசமா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரி
நீங்க சந்தோஷமா கூட நெட்டுங்க. இந்தாங்க
சரி
தரேன், இந்தாங்க. இது வந்து தேக்கு, சரிங்களா?
சரி
தேக்கு கொய்யா ரெண்டும் நெட்டுங்க.
சரி
இதை கிழிச்சு விட்டுருங்க. பிளாஸ்டிக் கிழிச்சு எடுத்துட்டு புளி எடுத்து உள்ள நட்டிருங்க, சரிங்களா?
சரி சரி, வாங்க டீ சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆ சரி, வரேன், அப்புறம் வரேன். சரிண்ணா சரி.
இந்தாங்க, இதுல ஒன்று அதுல ஒன்று. அவருக்கு அப்படிதான் கொடுத்துருக்கு, நீங்களும் அதே மாதிரி நட்டுங்க. சரிங்களா? இது வந்து கொய்யா, இது வந்து தேக்கு, அருமையான தேக்கு.
சரி சரி.
ஏழு மாசத்துல காப்புக்கு வந்துடும். பதனமா பார்த்துங்க, ஆடு கடிக்காம பார்த்து பதனமா வளர்த்துங்க.
சரி, இன்னொரு கொய்யா கடைக்கு.
இந்த தேக்கு வேணாம் சார், இது மகாகனி சார். பையன் இந்த ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, இதை நீ கொண்டு போங்க.
சரி.
இது வந்து மகோகனி, இது தேக்கு, இது கொய்யா.
சரி. சரி.
ஆ, மூணுலேயும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்கேன், சந்தோஷம் வளர்த்து. சரிங்களா?
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
வாங்க.
அண்ணா, நான் இதே ஊர் தாங்க.
இதே ஊர் தான். சரி, அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இது நல்லா பண்ணுறாங்க.
நல்லா தான் பண்றாரு. சரி சரி. இதுக்கு முன்னாடி கண்ணு வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க. சரி, ஓகே. கொண்டு போய் நல்லா பக்குவமா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. உங்க பேருங்க?
தங்கராஜ்.
தங்கராஜ். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நான் சரி.
ஏன்னா மரம் வாங்கிட்டு போய் வளர்த்துறக்க உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏய், மறுபடியும் ரிட்டனா? ஆ, உனக்கு
இந்த அம்மாவுக்கு ரெண்டு மரக்கண்ணுங்க.
அம்மாக்கு.
இந்தாங்க. ஒரு தேக்கு, ஒரு கொய்யா, மகாகனி ஒன்று தர, இதையும் கொண்டு வளர்த்துங்க. இந்த மூணா வளர்த்து கொண்டு. சரிங்களா?
அக்கா வணக்கம், உங்க பேரு? நீங்க இதே ஏரியா தானா? இதே ஏரியா தான். சரி சரி
எங்க பையனை வாங்கி இருக்குது, சின்ன பையன் ஒண்ணு வந்தானே.
சரி சரிங்க. வாரம் வாரம் கண்ணு வாங்கிட்டு போறீங்க, வச்சு பக்குவமா வளர்த்திட்டு இருக்கீங்களா? இத்தச்சோடு ஆயிருச்சு. சரி சரிங்க.
கொய்யா மரம் வாங்கி
மூணு வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே. கொண்டு போய் நல்லபடியா வச்சு வளர்த்துங்கக்கா. ரொம்ப நன்றி.
நம்ம நல்ல முறையாக வளர்த்துங்க. சரி,
அடுத்து செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க.
பசங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது
ஏய், அந்த பெரிய மரம் வச்சீங்கன்னா இடம் இருக்கணும். ஆமா, வீட்டுக்கு பக்கத்துல நட்டி வச்சீங்கன்னா சிரமம்.
எந்த ஒரு
நான் கோயம்புத்தூருங்கம்மா, கோயம்புத்தூர் சிவகுமாருங்க. நான் வாரம் வாரம் இங்கே கொண்டு வருவேனுங்க. நீங்க வாரம் வாரம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? வாங்க, அஞ்சு கன்று வேணாலும் கொடுப்பேன், எவ்வளவு வேணாலும் கொடுப்பேங்க.
பெரிய கண்ணா தொலைவு இருக்கு.
அதாவது பசங்க வந்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கணும், நல்லா உயரமா இதை எடுத்துக்கிட்டா
எடுத்துட்டேன், எப்படியோ செலெக்ஷன் பண்ணிட்டேன்.
சரி. அவங்க என்ன செலெக்ஷன் பண்ணி எப்படி எடுக்கிறாங்களோ எடுத்துக்கிட்டு அவங்களுடைய சாய்ஸ். கொண்டு போறதை எடுத்து கொண்டு போறது பெருசு இல்லை, நல்ல முறையை வளர்த்தி பெருசு பண்ணணும்.
இந்த அக்கா மறுபடியும் ரிட்டர்ன் வந்திருக்கீங்க.
சொல்லுங்க. இந்த அம்மாவுக்கு இன்னொன்னு
ஏ அந்த மெயினா மகா கனி கொடுத்தீங்கன்னா இடம் இருக்கான்னு கேட்டுக்குங்க.
இடம் இருக்குல்ல, தோட்டம் இருக்குல்ல, இடம் இருக்கா?
வீட்டை ஒட்டி வச்சிட போறாங்க.
இடம் இருக்கா? இது வந்து ஒரு எட்டு அடி தள்ளி தள்ளி நட்டுங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்க எட்டு அடி தள்ளி தள்ளி நட்டுங்க, அதெல்லாம் உயரமா நீட்டு போக்கா வளருது. சரிங்களா? ஆ, தள்ளி தள்ளி நட்டுங்க. நெருக்கி நட்ட வேண்டாம், நெருக்கி நட்ட நட்ட வேண்டாம். வேருக்கு வேறு இடிக்கக்கூடாது, அப்ப மரம் வளர்ச்சி அடையாது. தள்ளி தள்ளி வச்சிட்டீங்கன்னா மரம் நல்லா வளர்ச்சி அடையும். சரிங்களா? சரி.
ஏன் தொலாவிட்டே இருக்கிறீங்க, எடுத்தீங்களா இல்லையா? இல்ல இல்ல, பார்த்து பார்த்து.
இந்தா என்ன வேணும் உங்களுக்கு?
ஆஹ் இன்னைக்கு வந்து ஐம்பது கண்ணு தான் கொண்டாந்து இருக்கிறாரு
சாமி கொடுத்துருக்கு.
அவர். சாமி வாங்கினோடனே ஸ்பீடா கிளம்பிட்டார்.
சரி சரி, ஏன் நல்லா பதனமா வளர்த்துங்க.
ஓகே ஓகே,
அதாவது கொண்டுட்டு போய் ஏனாதான் நெட்டி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கோயில் வைங்க, ஆடு கடிக்காம பார்த்துங்க. வாங்க.
மறுபடியும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மூணு ஒண்ணு எடுத்திருக்கிற.
இப்போ தம்பி வந்துட்டு போய் மறுபடியும் வீட்டுக்கு போய்
அப்படி உன் பேர் தம்பி? சத்தியமூர்த்தி, அருமையான பேரு. ஆஹ் சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்தவன வேஸ்ட் பண்ணிடக்கூடாது மரக்கண்ணை. ஆஹ் கொண்டு போய் நல்லபடியா வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க.
ஆடு மாடெல்லாம் கடிக்காம பார்த்துங்க. மரத்தை வளர்த்து பெருசு பண்ணிடுங்க, சரியா?
சரி ஓகேம்மா.
சத்தியமூர்த்தி நல்ல பேர்.
அக்கா வந்து நிறைய கண்ணு எடுத்துட்டு போறாங்க.
இதையே வைங்க அப்போ, இதையே வைங்க, கொண்டு போய் வைங்க, கொண்டு போய் வைங்க.
அக்கா கட் ஆமா கட்டடத்தை விட்டு ஒரு பத்தடி தள்ளி வச்சுக்கோங்க. ஆஹ் இப்ப இது எங்க ஸ்கூல்ல நட்டுருக்குங்களா?
ஆ தள்ளி தள்ளி வச்சு. இது வந்து பள்ளிக்கூடத்தில் நட்டுறது தானேங்க. சரி, கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் நட்டிரு.
சரி ஓகே,
ஏ அது இதுல சரி. என்ன செடி?
அப்பா வாங்க. இந்தாங்க. இது வந்து மகோகனி,
மகா கண்ணிங்களா
அது வீடு பக்கமெல்லாம் வைக்கக்கூடாது.
இது தேக்கு, இது மகோகனி. நட்டுறீங்களா?
கொய்யாக்காய் செடி ஒன்று
மரம் பெருசா
கொய்யாக்கா ஒன்று வேணுங்களா? சரி, இந்த கொண்டு போ.
கொஞ்சம் கொஞ்சம்.
கொடுங்க. ஐயோ எடுங்க, கொடுங்க.
ஆ தேக்கு
கொய்யாக்காய் செடி
இந்தாங்கம்மா, எவ்வளோ வேணாலும் கொண்டு போங்க. ரெண்டையுமே கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போய் நட்டிருங்க.
பள்ளிக்கூடத்துக்கு.
ஆடு மாடெல்லாம் கடிக்காம பார்த்துக்கு, சரிங்களா? நல்ல முறையாக வளர்த்து பெருசு பண்ணிடுங்க. அப்போ இது கொய் இது கொய்யா, இது மகாகனி, இது தேக்குங்க. தேக்கு அருமையான தேக்கு, இது மகாகனி. இந்த மூணுமே தள்ளி தள்ளி நெட்டி வளர்த்துங்க. ஆடு கடிக்காம பார்த்துக்கு. இப்போ அவருக்கு அவருக்கு ரெண்டு கட்டு கொடுத்து விட்டேன் நான். ஒரு மாலை கட்டிட்டு வந்தாங்கன்னா எனக்கு அடையாளம் தெரியலையே.
செடி.
அதை மகாகனி கையில் இருக்கு பாருங்க. கொய்யா நாத்து இந்த இதொன்று கொண்டு போ. இது வந்து தேக்கு, இது மகா இது கொய்யா. இது வேணுங்களா? சரி சரி, எதுவும் நட்டுங்க. ம் எடுத்துங்க. நல்ல முறையை வளர்த்துங்க. சரி,
தமிழ் சிங்கம் அப்படிங்களா? இருங்க, ரொம்ப சந்தோஷம்.
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
பார்க்கணும் பார்க்க நினைச்சிருக்கிறேன், பார்க்க சொல்லி நீங்க பாத்துருக்கேன்.
சரி சரி
ரொம்ப நீ கேட்டங்காட்டி பரவாயில்ல, கேட்ட கேட்டங்காட்டி பரவாயில்ல. சரி வாங்க.
என்ன பாருங்க அந்த அக்கா.
இது மகாகனி தேக்கு. உங்களுக்கு என்ன கொய்யா நாத்து வேணுமா?
ஓகே.
அதே கொய்யா சரி, அங்க
இந்தா இருக்கிற தர்ற கொண்டு வா.
நாம இதை எடுக்கலாம்.
என் கொய்யாக்காய் செடி
இந்தா
நீ இருக்கிறத எங்க எடுத்தாலும் ஒரே செடி தான்.
தரண்டா தரண்டா தரண்டா. இந்தாண்ணா தேக்கு,
அதுலயே
இந்தாங்க அவருக்கு ஒன்று தேக்கு. ம் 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 எல்லாம் உங்களுக்கு, எல்லாம் உங்களுக்கு, எல்லாம் உங்களுக்கு.
ஏ கொண்டு போய் பக்குவமா வச்சு பாதுகாக்கணும்.
ஆ சரி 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 தீரா உனக்கு தரேன், வச்சுக்க வச்சுக்க.
ஏய் சண்டை போடக்கூடாது.
இந்தாங்க
ஆ தேக்குள்ள கரெக்டுங்க.
இந்தா
ஆ நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சூரி.
சூரியன்பாளையம்.
இந்தா, நீ கேட்டீங்களா?
இதுக்கு முன்னாடி மரக்கன்று வாங்கியிருக்கீங்களா?
ஓகேவா?
இந்த ஃபர்ஸ்ட் டைமா வாங்கிருக்கீங்க?
கொய்யா இல்லை, அதெல்லாம் முடிஞ்சது.
கொண்டு போய் பக்குவமா இதையும் வச்சு பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றிம்மா மரக்கன்று வாங்கினதுக்கு.
சரி இந்தா, சரி உனக்கு ரெண்டு கொடுத்துருக்கேன், உனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு. ஓகே ஆ வளர்த்த சரியா?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
அது அந்த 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 தம்பி கொடுத்தாச்சு, அந்த ரெண்டும் சரியா? ஆ அது போ, இந்த ரெண்டு கூட ரெண்டு அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம் சரியா? நோட் நோட் அடுத்த வாரம் தர்றேன், அடுத்த வாரம் தரேன்.
சரி ஓகே. இன்னும் எத்தனை? மூணு கன்று இருக்குங்களா?
இந்த ரெண்டு கன்று இருக்கு.
ரெண்டு கன்று இருக்கு. ஐம்பது கண்ணுல ரெண்டு கன்று தான் இருக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு கன்று கொடுத்துட்டோம்.
சரி ஓகேண்ணா. ஆ
ஏன்னா ஒரு மூணு வாரம் வரல.
அண்ணன் வந்து விலை கேட்டிருந்தாரு. நாங்க இரநூறுவா சொன்னோம், இருந்தாலும் பரவாயில்லைங்க அப்படின்னாரு.
எப்படி எப்படி
இரநூறுவா ரேட்டு சொன்ன ஒரு கன்று.
அண்ணா இலவசமா கொடுக்குதுங்கண்ணா. அவர் சும்மா காமெடி சொல்லுவா அப்படி, நானே சில சமயத்துல காமெடி சொல்லுவேன்.
இல்ல நானே சொல்லிட்டேன் ஓப்பனா.
சரி அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. சில பேர்த்துக்கு வந்து வேலை சொல்லணும்னு இருங்க அவர் கூப்பிடுறாருங்க அப்படின்னு திரும்பிடுவாங்க அப்படியே. அப்புறம் இருங்கன்னு கூப்பிட்டு
சொன்னாங்கன்னா பல நின்னு கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி சரி.
ஆஹ்
இல்ல இல்ல கொண்டு போய் நல்லா வச்சு வளர்த்துங்க. நல்லா பக்குவமா வளர்த்துனீங்கன்னா நிறைய பலன் கிடைக்கும். ஆஹ் நீங்க விவசாயிங்களா? ஆஹ் இப்போ வந்து
விவசாயினா நீங்க நிறைய பேருக்கு சொல்லலாம், நாங்க உங்கள்கிட்ட கேட்கறவங்க நீங்களே சொல்லலாம்.
இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் அண்ணனோட நம்பர் வந்து வீடியோல கொடுப்போம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இதுலயே வந்து இரநூறு கன்று நூறு கன்று இந்த மாதிரி வேணாலும் வாங்கி கொண்டாந்து கொடுப்பாரு. தேவை தேவைப்படுற இடத்துல வீட்டுல கொண்டு போய் தோட்டத்துல வச்சு வளர்த்திக்கலாம். ஆஹ் இப்ப பலன் இல்லைனாலும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அவ்வளோ லாங் போக வேண்டியது இல்லைங்க, இதெல்லாம் சீக்கிரமா வளர்ந்துருங்க. நல்ல தரமான மரக்கன்றுங்க, இதெல்லாம் சீக்கிரமா வளரக்கூடியது. பராமரிப்பு பண்ணி கரெக்டாக பராமரித்து மெயின்டைன் பண்ணீங்கன்னா போதும், அதனுடைய வளர்ச்சி கிடுகிடுன்னு வந்துடும்.
ஆஹ் உங்க பேர் என்ன? ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்க மூணாம் பள்ளி.
இதே ஊர் தானுங்களா? சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய பேர் வித்தியாசமா இருக்குல்ல, ஒரு டிஃப்ரெண்டா இருக்குது எல்லாம்.
ஆமா
இன்னைக்கு நம்ம கேட்ட பேர் எல்லாம் வந்து சத்தியமூர்த்தி அந்த அவர் சொன்னது, இவர் வந்து ஞானசுந்தரம்னு சொல்லியிருக்காரு.
ஆ
அப்புறம் இன்னொருத்தர் வந்து என்னமோ பேர் சொன்னார், அது அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா இருந்த பேரு.
சரி சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆஹ் சரிண்ணா நன்றி. வாங்க அடுத்த வாரம் வாங்க, மறக்கணும் எடுத்துக்கலாம் வாங்க, நேரத்துலேயே வாங்க, நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வருவோம். அடுத்த வாரம் வாங்க, நிறைய தருவோம், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் வாங்க.
நான் பணம் பணம் கொடுத்தா வாங்கிட்டு வரேன். பணம் கொடுத்தா வாங்கிட்டு வரேன் நான். இருந்தாலும் எனக்கு மரக்கணி இலவசமாக கொடுக்கணும்னு எனக்கு ஆசை பிரியம், அதனால நான் பண்ணுறேங்க இது. எனக்கு மரம் வளர்த்தோன்னு ரொம்ப ஆசை. அதனால மரக்கன்று நம்மளால வளர்த்துறதுக்கு டவுனுக்குள்ள இடம் கிடையாது, வச்சு வளர்த்த முடியாது. அப்போ நம்ம வியாபாரம் பண்ணுறதுனால சரி இப்படியே சேர்த்து மரக்கன்று சேர்த்து கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் குட்டி வாங்கினாலும் கொடுப்போம், வாங்கலினாலும் கொடுப்போம். யாராவது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தோட்டம் இருக்குங்க மரக்கன்று வைக்கணும்னாலும் கூட வீட்டில் வந்து எங்கிட்ட நூறு கன்று, இரநூறு கன்று, இரநூத்தி மூணுல எடுத்து வாங்கிட்டு போயிருக்கேன், கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா வாங்க, இங்கே வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஃபோன் பண்ணிட்டு கோயம்புத்தூர் வீடு வந்தீங்கன்னாலும் நான் மரக்கன்று கொடுக்குறேன், எடுத்துக்க. கிளம்பு எடுங்க, கிளம்பு. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இங்கே இங்கேருந்து அவ்வளோ தூரம் வர சிரமம் தான் உங்களுக்கு. ஆ கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன். வாங்க நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரம்.
ஆ அடுத்த வாரம் கொஞ்சம் நேரத்துலயே வந்துருங்க.
சரி, நன்றிண்ணா.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.